கூடியிருக்கக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்போதும் ஒரு தத்துவத்தை முழங்குவார். என்ன அப்படின்னா, அதிகாரம் என்பது மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு இப்பேற்பட்ட இந்த அதிகாரத்தை தகுதியற்ற, தராதரமற்ற, அரசியல் சிந்தனையற்ற நபர்களிடம் கொடுத்து விட்டு வீதியில் இறங்கி போராடக்கூடிய நிலைமையில இன்னைக்கு நிக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள். என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக சட்டம் அப்படின்றத மறந்து சட்டத்திற்காக மட்டும்தான் மக்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து போராடுறதுக்கு தான் இந்த நாம் தமிழர் கட்சி மாநில தலைவர் கூட்டத்தை நடத்திட்டு இருக்கு. வக்ஃபு வாரிய கூட்டம், வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிரான கூட்டம் நடத்துறோம். அப்படி என்னெல்லாம் இந்த சட்டத்துல எதிராக வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு இல்லைங்க. இந்த சட்டத்துல எதிரா பல விஷயங்கள் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லணும் அப்படின்னா, இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர துடிப்பது இந்த பாரதிய ஜனதா கட்சி. இதை விட வேற என்ன எதிர்ப்பு வேணும்? இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிராக பல திட்டங்கள், சிஏ என்ற ஒரு சட்டத்தை ஏற்றின, எத்தனையோ சட்டங்கள் எல்லாத்தையும் ஏற்றி இந்த இஸ்லாமிய சொந்தங்களை இந்த மண்ணிலிருந்து வெளியே அனுப்பணும் அப்படின்றது மட்டும்தான் நோக்கமா வச்சிருக்கக்கூடிய இந்த பிஜேபி காரங்க ஒரு திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர்றாங்கன்னா அதுல என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. வக்ஃபு என்பது தானம் செய்யக்கூடிய ஒரு முறை. நம்ம எல்லா வழிபாட்டு முறையிலும் இஸ்லாமியருக்கு வக்ஃபு என்று ஒரு தான முறை இருக்கிறது, கிறிஸ்துவத்தில் ஒரு தான முறை இருக்கிறது, இந்து மதத்தை போற்றவர்கள் ஒரு தான முறை செய்வார்கள். அது போல தன்னிடம் தன் வழிபாட்டு முறைக்காக அளவுக்கு மீறிய சொத்து இருந்தாலோ, கடவுளுக்கு தொண்டு செய்ய நினைத்தாலோ, என் விருப்பப்பட்டு நான் உழைத்த பணத்தில் வாங்கிய சொத்துக்களை இஸ்லாம் மார்க்கத்திற்கு கொடுக்கலாம். அதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அந்த கொடுத்த சொத்தை வரைமுறைப்படுத்துவதற்கு இந்த சட்டமா? எப்படி இந்த வரைமுறை நீங்க படுத்த முடியும்? வக்ஃபு வாரியம் உங்கள்கிட்ட வந்து கேட்டுச்சா, எங்க சொத்துக்கள் வந்து நிறைய பறிமுதல் பட்டுருச்சு, நிறைய ஆக்கிரமிப்பு ஆயிடுச்சுன்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டு அதுக்காக இந்த அரசு ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா ஏத்துக்கலாம். அப்படி எதுவும் கேட்கலையே. வக்ஃபு வாரியத்துல 22 தலைவர்கள் இருப்பாங்க. அந்த 22 தலைவர்கள்ல 2 தலைவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்காதவர்களா இருக்கணும்னு சொல்றீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய அறநிலையத்துறையில, தமிழ்நாட்டுல அறநிலையத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு அமைச்சரா சேகர் பாபு இருக்காரு. சேகர் பாபு இடத்துல ஒரு இஸ்லாமியரை உங்களால கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியுமா? அது போலதான் இன்னைக்கு இஸ்லாமியருக்கான உருவாக்கப்பட்ட ஒரு வக்ஃபுல நீங்க எப்படி வேற்று மதத்தை சார்ந்தவங்களை கொண்டு வர முடியும்? அது எதை நோக்கி போறது?
தமிழ்நாட்டுல இன்னைக்கு அறநிலையத்துறை மூலமா 3,36,000 ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிப்புல இருந்து மீட்டி எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. ஆக்கிரமிப்பு யார்கிட்ட இருந்தது அப்படின்னு சேகர் பாபு கேட்டா தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த அத்தனை ஆக்கிரமிப்புகளும் இருந்தது திமுக காரங்க. இது போலதான் இந்த மண்ணுல, இந்த மண்ணுக்கும் இந்திய மண்ணுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று பேசிய ஒரு கட்சி ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். இதை ஒழிக்கிறதுக்கு, இஸ்லாம் மார்க்கத்தை ஒழிப்பதற்கு, வழிபாட்டு முறையை ஒழிப்பதற்கு, இதை எதிர்த்து போராடுறதுக்கு தெம்பும் திராணியும் இருக்கக்கூடிய ஒரே கட்சி இந்த நாம் தமிழர் கட்சி. வேற யாரும் பேச முடியாது. இந்த திராவிட கட்சியில எப்படி பேசும்? பாரதிய ஜனதா கட்சி இந்த திட்டத்தை நிறைவேற்ற துடிக்குது. அதை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு நிலவரைக்கு பேச முடியும். வேற யாராலையும் பேச முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு யாரு பிஜேபியோட கூட்டணி இல்லாம இருக்கிறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு நிலவரப்படி இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சியில 1999ல இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தெரியும், 1999ல இஸ்லாமியர்கள் வாழ் உரிமை கூட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த இஸ்லாமிய மக்களுக்கு நான் ஒரு தவறு செஞ்சிட்டேன், இனிமேல் இது மாதிரி தப்ப நான் செய்ய மாட்டேன், ஒருபோதும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க ஜெயலலிதா அவர்கள். இன்னைக்கு அந்த கட்சி யாரோட கூட்டணியில இருக்கு? 2 நாளைக்கு முன்னாடி பிஜேபியோட கூட்டணிக்கு விலை போயிருச்சு. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சி பேசுமா இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்காக? அதே 1999ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவிலிருந்து தனது ஆதரவை விலக்கி தனித்து போனதுக்கு அப்புறம் எலும்பு துண்டுக்கு நாய் திரிகிற மாதிரி தெரிஞ்சு இந்த திமுக போய் கூட்டணி வச்சுச்சு. இந்த திமுக எப்படி இந்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசும்? எப்படி பேசும்? மதிப்புமிக்க இஸ்லாமிய சமுதாய மக்களே, நீங்க ஒன்றை மனங்களை உள்வாங்க, உங்க வரலாறை திருப்பி பாருங்க. இன்னைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்காக பேச நாம் தமிழர் கட்சி வந்து நிக்குது. நீங்கள் சரியாக இருந்திருந்தால், உங்களை இஸ்லாமியரை வழி நடத்தக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் சரியாக இருந்திருந்தால் இன்னைக்கு இங்க நாம் தமிழர் கட்சி வந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி வந்தவர்கள் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார்கள். அந்த துரோகத்தை நிகழ்த்துவதற்கு இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து ஒரு சிலர் கிளம்பினார்கள். இதுதான் இங்க கதை. நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது வரலாறு. அது தமிழ்நாட்டுல 29 சட்டமன்ற உறுப்பினர்களோடு அங்கீகாரம் பெற்ற ஒரு எதிர்கட்சியாக இருந்தது இஸ்லாமியர்களுக்கான கட்சி.
நம்ம எல்லாரும் சொல்லுவோம், கண்ணியம் மீது காகிதம் இல்லை. அவரை கொண்டாடக்கூடிய ஒரு கட்சியும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், வேற யாரும் கொண்டாடுறது இல்லை. அவர் தலைமையில ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்ற அரசியல் எதிர்கட்சியா தமிழ்நாட்டில் இருந்திருந்தது. அந்த கட்சி இன்னைக்கு இருந்திருந்தால் இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பேச வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அவங்க இல்ல. இந்த மண்ணுல இஸ்லாமிய சமுதாயத்தை தாண்டி அனைத்து சமுதாய மக்களுக்கும் அனைத்து மத மக்களுக்குமாக போராடிய ஒரு தலைவன் புனித போராளி பழனி பாபா அவர்கள். அந்த பழனி பாபா அவர்களை இரண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போட்டு கைது செய்தது இந்த கேடுகட்ட திமுக. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் தொடர்ச்சியா திமுக தான் போறீங்க, இன்னும் போறாங்க. இன்னும் டெப்தா சொல்றேன், அவர் பழனி பாபா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதும் இந்த திமுக ஆட்சியில் தான். திமுக கொலை செஞ்சிட்டுன்னு சொல்லல, திமுக கொலை செஞ்சிருச்சுன்னு சொல்லல, திமுக ஆட்சியில அவர் படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலைக்கு நீதி வாங்கி கொடுக்கணுமா இல்லையா? இஸ்லாமிய சொந்தங்கள் மீது மாண்பும் மரியாதையும் இருந்திருந்தால் கருணாநிதி அவர்கள் அதை செஞ்சிருப்பாரு, செய்யல. காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் பழனி பாபா அவர்கள் திமுகவை எதிர்ப்பதற்கு முன்பு அவர் சொல்லுவார் என்ன அப்படின்னா, நான் செத்துட்டா என் உடல் மீத திமுகவோட கொடியை போத்தி தான் தூக்கணும்னு சொன்னாரு பழனி பாபா அவர்கள். ஒரு கட்டத்துல இந்த திமுகவே துரோகம், 25 ஆண்டு காலமா இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து வெளியில வந்தாரு. திமுகவே பச்சை துரோகி என்று சொன்னவர் பழனி பாபா அவர்கள். பச்சை துரோகின்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் செத்தா நமக்கு என்னன்னு போயிட்டாரு. இன்னும் நல்லா பழனி பாபா அவர்கள் காலத்தில் அதிகப்படியான மசூதி இடிப்பு காலம் அது, கடைசி அவர் இறுதி கட்ட காலம். அந்த காலத்தில் ஆட்சியில் இருந்ததும் திமுக தான். கிட்டத்தட்ட 11 மசூதிகள் ஒரே ஆண்டுல இடிச்சு தள்ளுறான். ரம்ஜான் அன்னைக்கு மசூதியை இடிச்சிட்டு வழிபாடு முடிஞ்சிட்டு வெளியில வர்றவங்களோட குரானை புடிச்சு கிழிக்கிறான். யாரு? இந்த RSS. இந்த RSS எப்படி இஸ்லாமிய மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்து ஏற்க முடியும்? இப்ப இங்க இருக்கக்கூடியவர்கள் யாரும் இஸ்லாமிய மக்களுக்கானவர்கள் அல்ல, யாரும் இல்ல. இன்னைக்கு இருக்காரு, இன்னைக்கு அண்ணன் கருணாநிதி காலத்துல இருந்தாங்கப்பா, அப்ப முடிஞ்சு போச்சு. அண்ணன் பழனி பாபாவும் போய் சேர்ந்துட்டாரு. இப்ப இருக்க ஸ்டாலின் நல்லவர் தானே. ஸ்டாலின் எத்தனை இஸ்லாமிய பிரச்சனைக்கு நின்றுருக்காரு சொல்லுங்க? மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை. காஷ்மீர்ல காஷ்மீரின் உரிமையை பிரிச்சாங்க, உரிமையை பிரிச்சு கொடுத்தாங்க, அந்த அந்தஸ்தை கெடுத்தாங்க. எப்படி 2019 பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த சிறப்பு அங்கீகாரத்தை நீக்கினாங்க. அப்ப எல்லா பாராளுமன்ற உறுப்பினரும் போராடுறதுக்கு தயாரானாங்க. அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாத்தையும் நான் ஒருங்கிணைச்சு காஷ்மீர்ல ஒரு கூட்டம் நடத்துறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தார்.
அறிக்கை கொடுத்து விட்டு அந்த கூட்டத்திற்கு கூட செல்லாமல் ஒளிந்திருந்தவர் இந்த ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சர். இவர் எப்படி இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நல்லா செய்வார்? கூட்டத்துக்கு போகாம மறுநாள் கேட்ட கேள்விக்கு பதில், நீங்க ஏன் அந்த கூட்டத்துக்கு போகலன்னு கேட்டதுக்கு, நாங்க வந்து அந்த அங்கீகார பகிர்வோ இல்ல அந்த அந்தஸ்து பிரிப்போ நாங்க தவறா பார்க்கல, அது எங்க விமர்சனம் இல்ல. நாங்க சொன்னது அவங்க கொண்ட முறையை தான் தப்புன்னு சொன்னோம். அவங்க வந்து மக்கள் மீது அத்துமீறி இதை வந்து பிரிச்சதான் நாங்க தப்புன்னு சொல்றது. இது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல இது சரி? எதுவும் சரி. நீங்கள் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருபோதும் இந்த திமுக ஒருபோதும் இஸ்லாமியருக்கு ஆதரவாக இருந்த வரலாறு கிடையாது. அப்ப எப்படி மக்களுக்கான நீதி கிடைக்கும்? எல்லாம் முன்னாடி உள்ள வரலாறு பேசிட்டோம், இன்னைக்கு என்ன பேசுற அப்படின்னு கேட்கலாம் நீங்க. இன்னைக்கு சொல்ற இந்த வரலாறு ஒரு வாரத்திற்கு முன்பு ராமேஸ்வரத்திற்கு பிரதமர் வந்துட்டு போனாரு, மோடி அவர்கள் வந்துட்டு போனாரு. மோடி வந்தப்போ அங்க ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி, அந்த மசூதியில அல்லாஹ் அக்பர் அப்படின்ற ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கு. மோடி வர்றாருன்ற ஒரே காரணத்துக்காக அந்த வாசகத்தை மூடி மறைச்சது இந்த திமுக. பிஜேபி காரங்க செய்யல, RSS செய்யல, இந்த காங்கிரஸ் கூட்டணி இருக்கக்கூடிய திமுக செஞ்சது. இது எப்பேற்பட்ட ஐயோக்கியத்தனம்? கோபேக் மோடின்னு போட்டிருந்தது அதுல? இல்ல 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 வேற ஏதாவது பிஜேபிக்கு எதிரான வாசகங்கள் இருந்ததா? இல்லையே. வழிபாட்டு முறை அல்லாஹ் அக்பர் அது ஒண்ணுதான் இருந்தது. மசூதியின் சுவத்தில் இருக்கக்கூடிய அந்த வாசகத்தை மறைத்து பிஜேபிக்கு சொம்பளிக்க வேண்டிய அவசியம் இந்த திமுக என்ன இருக்கு? காரணம், கொள்ளையடிச்சு வச்ச சொத்தெல்லாம் காப்பாத்தணும் அப்படின்னா அங்க பிஜேபியோட ஆதரவு தேவை, வேற ஒண்ணும் இல்லை. அது இஸ்லாமியராக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், இந்து மதத்தை சேர்ந்தவர் யாருக்கும் ஒருபோதும் இந்த திமுக ஆதரவா நிற்காது. ஆக இந்த அறிவை சேர்ந்த மக்கள் ஒன்றை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அனைத்து இடத்திலும் அனைத்து நேரத்திலும் இஸ்லாமிய மக்களோடு தோளுக்கு தோளாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி இந்த நாம் தமிழர் கட்சி. காஷ்மீரில் ஆட்சியில் இருந்த ஸ்டாலின் அவர்கள் போய் பேச துணிந்து பயந்திருந்த போது, துணிவில்லாமல் பயந்திருந்தாரு. அந்த காலத்துல காஷ்மீரில் போய் காஷ்மீர் பிரச்சனைக்கு காஷ்மீர் காஷ்மீருக்கே என்று முழங்கியவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். வேற எந்த தலைவனுக்கும் பேச துப்பு இல்ல. காஷ்மீர் இன எழுச்சிக்காக போராடினாரு யாசின் மாலிக் அப்படின்றவரு. அவரை கூட்டு வந்து தமிழ்நாட்டுல கூட்டம் நடத்தக்கூடிய தெம்பும் திராணியும் ஆண்மையும் உள்ள ஒரு தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். வேற யாரும் செய்யல.
இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு படம், கேரளா ஸ்டோரி அப்படின்ற ஒரு படம், அந்த படத்தை மற்ற மாநிலங்கள் தடை செய்து இதை வெளியிட்டா இங்க மத கலவரங்கள் வரும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் தமிழ்நாட்டுல அதை வெளியிடுறதுக்கு தயாரானாங்க. அதை ஈஸியா வெளியிட்டு மத கலவரத்தை ஏற்படுத்தலாம் தயாரானாங்க. யார்? இந்த திமுக ஆட்சி. அந்த திமுக ஒட்டுமொத்த திமுக ஆட்சிக்கு எதிராகவும் ஒற்றை ஆளாக நின்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட, ஒரு திரையில் கூட அந்த கேரளா ஸ்டோரி படத்தை ஓடவிடவில்லை. வரலாற்று சம்பவக்காரன் ஒரு இடத்துல கூட ஓட விடவில்லை. இப்படி எல்லா இடத்திலும் தொடர்ச்சியாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இஸ்லாமிய சொந்தங்களோடு நிற்கிறார். நீங்கள் எல்லா இடத்திலும் என்றைக்கு நாம் தமிழர் கட்சி தான் இஸ்லாமியருக்கான கட்சி என்று நம்பி எங்களோடு வருகிறீர்களோ அன்னைக்கு நம்ம யாரும் ரோட்ல நின்று போராட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன என்றால் ஒத்தாளு எங்க அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறார். ஆக ஒருபோதும் ஆட்சியில் இருந்துதான் இதை சரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆட்சிக்கு வராமல் நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பை பதிவு செய்கிறது என்றால் அந்த திட்டம் தாமதமாகும். தாமதமான திட்டம் தள்ளி போகும். தள்ளி போச்சுன்னா அது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுன்னா அர்த்தம். அதுபோல இந்த திட்டமும் ஒருபோதும் நிறைவேறாது, நிறைவேறாது, நிறைவேறாது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.